ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. விஜயநகர பேரரசு 1336லேருந்து 1646 வரைக்கும் இந்த விஜயநகர பேரரசு ஆட்சி மொத்தம் 310 ஆண்டுகள். விஜயன்னு சொன்னாலே வெற்றி. அப்போ வெற்றி நகர பேரரசுன்னு கூட சொல்லலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா இதை நிறுவியர் வந்து ஹரிஹரர் மற்றும் புக்கர் தான் விஜயநகர சாம்ராஜ்யத்தை நிறுவனங்க. இவங்க முதல்ல துக்ளக் அரசர்னு பணிபுரிந்தாங்க. இவங்களை மீட்டெடுத்தவர் யாருன்னு சொன்னால் சிருங்கநேரி சைவ மட தலைவர் வித்யாரண்யர் தான் இவங்களை மீட்டார் அப்படின்னு ஒரு வாய்மொழி இருக்குது. இவரை மதிக்கும் வகையில் வித்யா நகர் என்பது நாளடைவில் என்ன ஆகி போச்சு, அவருடைய நாமமாக விஜயநகரம் என்று இந்த பேரரசு அழைக்கப்பட்டது. இதில் 4 வம்சம் இருக்குது. முதல்ல சங்க வம்சம் 1336லேருந்து 1485 51 வருடங்கள் ஆட்சி செஞ்சுருக்காங்க இந்த வம்சம். அது கீழே இருக்கக்கூடியது விஜயநகரத்துக்கு. அதுக்கடுத்து அடுத்தது சாளுக்கிய வம்சம், அது சாளுவ வம்சம், சாளுக்கிய அல்ல சாளுவ வம்சம் 1485லேருந்து 1505 வரைக்கும் கிபியில் 20 வருஷம் ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. இதில் வந்து இந்த சாளுவ வம்சத்தை சிறந்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சாளுவ நரசிம்மர். இவரே வந்து இரண்டாம் விருப்பாட்ச என்பவரை கொன்னுட்டு தான் ஆட்சிக்கு வந்தார். அதே மாதிரி இந்த சங்க வம்சம் ஏற்கனவே சொன்னோம், ஹரிகர புக்கர் தான் சிறந்த வீரர்களாக இருந்தாங்க. இன்றைய கிருஷ்ணா கோதாவரின்னு வருதோ அந்த பகுதியில் ஆட்சி பண்ணி வந்தாங்க. இப்போ அடுத்து துளு வம்சம் 1505லேருந்து 1570 மொத்தம் 65 வருடங்கள் இந்த துளு வம்சம் இருக்குது. இதை முக்கியமாக குறிப்பிடப்படுற நம்ம எல்லாருக்கும் தெரியும் கிருஷ்ணதேவராயர். அவர் வந்து ஆனால் 20 வருஷம்தான் சிறந்த வீரர்னு சொல்லலாம், சிறந்த போர் வீரர்னு சொல்லலாம். 20 ஆண்டுகள் தான் ஆட்சி செஞ்சார். அவருடைய குறிக்கோள் வந்து இன்றைக்கி கர்நாடகா குல்பர்கான்னு இருக்குது, அந்த பகுதியை கைப்பற்றிருந்தான். அதுக்கப்புறம் கோல்குண்டா, ரெய்ச்சூர் பகுதியில் கூட இந்த ரெய்ச்சூர் தான் கர்நாடகா பார்டரில் இருக்குது கைப்பற்றினார். இவருடைய அறிமுகம் தான் மழைநீர் சேமிப்பு திட்டம். மழைநீர் சேமிப்பு திட்டம் அறிமுகப்படுத்தினது யார்? கிருஷ்ணதேவராயர் தான். அவருடைய நாம அம்பி கிருஷ்ணசாமி கோவில் கர்நாடகாவில் இன்றைக்கும், ஓசரா ராமசாமி கோவில், விட்டல் சுவாமி கோயில்னு கட்டினார். அது மட்டும் இல்லாமல் இவர் போர் மூலிமா சம்பாதிச்ச செல்வங்கள்லாம் என்ன பண்ணார், கோயிலுக்கெல்லாம் நன்கொடையாக வழங்கினார் நிறைய கோயிலுக்கு. நம்ம திருவண்ணாமலை ராஜகோபுரம் கூட முதல்ல அவர் தான் கட்டி முடிக்கணும். தஞ்சாவூர் கோபுரத்தோட ஒரு அடி 217 அடின்னு நினச்சி கட்ட ஆரம்பித்தார். ஆனால் அதுக்குள்ளே ஒரு காலம் முடிஞ்சு விட்டது. அதுக்கப்புறம் சிவப்பு நாயக்கர் தான் கட்டினார். இவர் கட்டின அந்த கோயிலுக்கு கோபுரத்துக்கு எல்லாமே ராயகோபுரம் தான் பேர் வச்சாங்க. அதனால் அவருக்கு வந்து முக்கியமாக அதாவது கிருஷ்ணதேவராயருக்கு இலக்கிய ஆதரவு நிறைய கொடுத்தாரு. அவர் நிறைய புக்கு எழுதியிருக்காரு, அந்த பகுதியில் வைக்கிறேன். அதுக்கடுத்து தலைக்கோட்டை போர் பாருங்கள். அதில் ராட்சச தங்க போர் கூட தங்கக்கொடி போர்னு இந்த தலைக்கோட்டை போருக்கு இன்னொரு போர். 1565 தக்கான அரசுகள்லாம் ஒன்றா சேர்ந்து விஜயநகர சாம்ராஜ்யத்தை தோற்கடிச்சாங்க. ஏன்னு சொன்னால் இப்போ சதாசிவராய சிறிய வயசு அந்த ராஜா, அவருக்கு தளபதியான ராமராயரை ஆட்சி செய்து வந்தார். அந்த சமயத்தில் அதாவது கிருஷ்ணதேவராயருக்கு அடுத்து வந்தவங்க யாருமே விஜயநகரத்தை காப்பாற்றக்கூடிய சிறந்த வீரர்கள் அல்ல. அதனால் தலைக்கோட்டை போரில் விஜயநகரம் சாம்ராஜ்யம் அழிக்கப்படுகிறது. இதுக்கு அடுத்த பதிவு பார்க்கலாம். அடுத்தது.
ஆரவீடு வம்சத்தை தோற்றுவித்த ராமராயர் தான் போரில் கொல்லப்படுறாரு. கொல்லப்பட்டோன்னே அவருடைய தம்பி திருமலை தேவர் அரசர் சின்ன வயசாக இருந்தார், சதாசிவத்துடன் தப்பிக்கிறாரு. விலைவேந்தி மதிக்க முடியாத செல்வத்துடன் சந்திரகிரி இப்போ திருப்பதி பக்கத்தில் இருக்குது, அங்கே அடைகிறார். அங்கே வந்து ஆரவீடு அம்சத்தை தோற்றுவிக்கிறார். அப்போ ஆரவீடு அம்சத்தை தோற்றுவித்த யாருன்னு கேட்டால் திருமலை தேவர். இந்த பேரரசில் ஏற்பட்ட பிரச்சனை சூழ்நிலையால் கோல்கொண்டா பீஜப்பூர் சுல்தான்களின் சூழ்ச்சியாலையும் 1646 விஜயநகர பேரரசு முடிவாக வீழ்ச்சி அடையுது. அந்த அரசு அமைப்பு விஜயநகர பேரரசு எப்படி இருந்துச்சு பாருங்கள். மண்டலங்கள் மாநிலமாகும். அதில் மாநிலத்தில் மண்டலேஸ்வரர் என்ற ஆளுநர் கவர்னர் ஆட்சி செய்கிற மாதிரி இருந்தது. நாடுகள் மாவட்டங்களாக இருந்தது. ஸ்தலங்கள் வட்டங்களாகவும் கிராமங்கள் கிராமங்களாக, அதாவது சிறிய அளவுடையதாக இருந்தது. இவங்கக்கிட்ட விஜயநகர பேரரசு இராணுவம், காலால் படை, குதிரைப்படை, யானைப்படை போன்ற நிறைய படைகள் இருந்தது. அவங்க காலத்தை விஜயநகர பேரரசு வெளியிட்ட நாணயங்கள்லாம் வராகன் என்ற தங்க நாணயங்கள் வெளியிடப்பட்டது. அதுக்கு அடுத்தது 15, 16ஆம் நூற்றாண்டில் அயல்நாட்டவர்கள் வந்து நிறைய பொருளாதாரத்தில் இந்த விஜயநகர சாம்ராஜ்யம் பற்றி பொருளாதார சிறந்து இருக்குதுன்னு சொல்லி பாராட்டியிருக்காங்க அயல்நாட்டுக்காரங்களே. குடிசை தொழில் எடுத்துனா பார்த்தீங்கன்னா நெசவு, சுரங்க தொழில், உலோகம் போன்ற குடிசை தொழில் சிறப்பாக இருந்தது விஜயநகர சாம்ராஜ்யம். கில்டுகள் என்ற தொழில்சார் அமைப்பு கைவினை குடிசை தொழிலை முறைப்படுத்தினர் அவங்க பீரியடில். உள்நாடு வெளிநாடு வாணிபத்தில் கூட சிறந்து விளங்கியது. அதாவது வந்து உள்நாட்டு வாணிபமாக இருந்தாலும் வெளிநாட்டு வாணிபம் பொருளாதாரத்திலும் சிறந்து விளங்குன்னு சொன்னேன். பட்டில் பார்த்தா சைனாவும், விலையுயர்ந்த ஆபரணங்களை பர்மாவும், வாசனை பொருட்கள் தரது பர்மாவும் இந்த வாணிப தொடர்பு கொண்டிருந்தது. இலங்கை, போர்ச்சுகல், அரேபியா, பாரசீகம், சைனா, தென்னாப்பிரிக்காவுடன் வாணிக தொடர்பு கொண்டிருந்தது விஜயநகர சாம்ராஜ்யம். அதே போன்று பாருங்கள், கிருஷ்ணதேவராயர் தெலுங்கு மொழியில் அமுக்த மால்யதா என்ற நூலை சிறந்த இலக்கியத்தில் கூட நிறைய துண்டாற்றிருக்காங்க. கிருஷ்ணதேவராயர் இந்த நூலை ஏற்றிருக்கார் ஆமுக்த மல்யதா. தெலுங்கு மொழியில், தமிழ், கன்னடம், தெலுங்கு, சமஸ்கிருத மொழியில் சமயம், சமயம் சாராத நூலில் விஜயநகர சாம்ராஜ்யத்தில் எழுதப்பட்டது. தெனாலிராமன் தெரியும் எல்லாரும், அவருடைய அவைப்புலவர். அவர் பாண்டுரங்க மகாத்மியம் என்ற நூலை எழுதினார். கிருஷ்ணதேவராயர் ஜாம்பாவதி கல்யாணம் அல்லது திருமணம் என்ற நூலை எழுதினார். கட்டிடக்கலையும் விஜயநகரம் குறைவில்லை, சிறந்து விளங்குது. அவங்க கட்டிடக்கலையில் பெரிய பெரிய தூண்கள், சிற்ப செதுக்கள் இருக்கும். தூண்களை பார்த்தோன்னா அவங்களுக்கு குதிரை படம் தான் நிறைய இருக்கும். விஜயநகர சாம்ராஜ்யம் குதிரை படம். அதே மாதிரி கட்டடக்கலை பாருங்கள், உலர்ந்த மேடை, கல்யாண மண்டபம், அதே மாதிரி திறந்த வெளி அரங்கம் அமைஞ்சிருக்கும். இது விஜயநகர சாம்ராஜ்யம் சுருக்கமானது. உங்கள் எல்லாத்துக்கும் குரூப் எக்ஸாமுக்கு மற்ற எக்ஸாமுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். பிடிந்தால் லைக் அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.